Episode nine. Rajasekar சந்தோஷை திட்டிக் கொண்டிருக்கும் போது ராஜசேகரையே யாரோ எதிர்த்து பேசுவதை கேட்டு ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தார்கள். ரெண்டு பேருமே அதிர்ச்சியானார்கள். ஏனென்றால் கையில் கத்தியுடன் நின்று கொண்டிருந்தான் விஸ்வா. விஸ்வா, நான் உன் அப்பா, என்கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாது? கண்ட நாய்களுக்காக நீ இப்படி பேசுறியா? முதல்ல எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறமா பேசு. மிரட்டுற ஆளை பாரு என்று கோபமாக கூறினார் ராஜசேகர். இதை கேட்டு சிரித்த விஸ்வா, யோ அப்பனா நீ முதல்ல அப்பா அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? ஹம், என்னைக்காச்சு ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நீ எனக்கு அப்பாவா இருந்திருக்கியா? ஹம், இருந்திருக்க மாட்டேல. இங்க பாரு, நீ செய்கிற எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும். நீ மறைச்சு வச்சிருக்க ரகசியம் எல்லாம் தெரியும். நீ செய்கிற எல்லா சில்மிஷங்களும் எனக்கு நல்லாவே தெரியும். ஓவரா பேசாத, அம்மா கிட்ட போட்டு தந்துடுவேன். இங்கே பார் ராஜசேகர், உன்னை பற்றி அம்மா கிட்ட நான் சொல்லாமல் இருக்கணும்னா உன்னோட எல்லையில் நீ இருக்கணும். ஓவரா பேசிகிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க என்று விஸ்வா கோபமாக கூற, டேய் உனக்கு என்னை பற்றி என்னடா தெரியும்? என்ன தெரியும்? ஆ சொல்றா, என்னடா தெரியும் உனக்கு? பேசு என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே, சார் சண்டை வேணாம் சார், நான் இங்கேருந்து போயிடுறேன் என்று சந்தோஷ் கூறிக்கொண்டிருக்கும் போதே தேவகி மற்றும் தேவா அங்கே வந்தார்கள். உடனே விஸ்வா எதுவும் பேசாமல் அமைதியாக ராஜசேகரை முறைத்து கொண்டு நின்றான். மறுபுறம் அர்ஜுன் தனியாக நின்று கொண்டு ஏதோ யோசித்து கொண்டிருந்தான். இதை பார்த்த சந்தோஷின் அம்மா சத்யா கையில் சாப்பாடு தட்டுடன் அவன் அருகில் சென்று, அர்ஜுன் இங்கே தான் இருக்கியா? நீ ஏன் சாப்பிட வரல இன்னைக்கு? ம் காலையிலேருந்து நீ எதுவுமே சாப்பிடல, வா சாப்பிட்லாம் என்று சத்யா கூற, இல்லைம்மா எனக்கு பசிக்கலை என்று அவன் கூறினான். ஏன் பசிக்கலை? என்னாச்சு? ஆமா உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஏன் உன் முகம் இப்படி வாடி போயிருக்கு? என்னாச்சு அர்ஜுன், நீ நல்லா இருக்க தானே என்று சத்யா கேட்க, அர்ஜுன் எதுவும் பேசாமல் அவளை கட்டி அணைத்து அழ ஆரம்பித்தான். இதை பார்த்த சத்யாவுக்கு எதுவும் புரியவில்லை. ஹேய் என்னடா ஆச்சு, ஏன் அழுவுற? எப்போவுமே துரு துருன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்க இந்த முகம் ஏன் இன்னைக்கு இப்படி வாடி போயிருக்கு? என்னப்பா ஆச்சு? உன்னை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? யாராவது சொன்னா என்கிட்ட சொல்லுப்பா, என்னாச்சுடா என்று அவள் சோகமாக கேட்க, இல்லைம்மா என்னை யாரும் எதுவும் சொல்லலை. சந்தோஷ் இருந்த வரைக்கும் எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வரல. ஆனால் ஏன் எனக்கு திடீர்னு இப்படி தோணுதுன்னே தெரியலம்மா. அதை அதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்வேன்னு எனக்கு தெரிலம்மா என்று அவன் கூறினான். ஹேய் என்னடாச்சு, எதுவாக இருந்தாலும் சரி, நீ அம்மா கிட்ட சொல்லு. எனக்கு எதுவுமே புரியல, ஏதா பிரச்சனையா சொல்லுடா என்று அவன் கேட்க, அம்மா அது வந்து அது நான் வந்து அது ஜனனி, நான் நான் ஜனனி என்று அவன் கூற, என்னடா ஜனனிக்கு என்னாச்சு என்று அவள் பதட்டமாக கேட்க, இல்லை ஜனனிக்கு எதுவும் ஆகலை, நான் ஜனனியை லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறம்மா என்று கூறினான். இதை கேட்ட சத்யவேணி பயங்கரமாக அதிர்ச்சியாகி கையில் இருந்த தட்டை கீழே போட்டாள். என்னடா சொல்ற என்று கேட்டாள். இங்கே நடக்கு நடந்து கொண்டிருக்கும் எதுவும் தெரியாமல் ஜனனி சந்தோஷின் ரூமுக்கு சென்று அவனுக்கு ரொம்ப பிடித்த இங்க் ப்ளூ கலர் ஷர்ட்டை கைகளில் எடுத்து அதை போட்டுக்கொண்டு அவனின் வாட்சை கட்டி அவனைப் போலவே பேச முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அதன் பிறகு கண்ணாடியில் தன்னை தானே பார்த்து கொண்டு, என்ன பண்ணுறது அத்தை, இந்த இம்சை பல்லி மாதிரி என்கிட்ட ஒட்டிக்கிச்சு, நானும் இதை தள்ளி விடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னை விட்டு போக மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலை என்று அவன் கூறுவது போலே கூறி தனக்கு தானே சிரித்து கொண்டாள். சிறிது நேரத்துக்கு பிறகு அவள், நீ இருந்த வரைக்கும் எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுமா? எப்போ பாரு என்னை திட்டிக்கிட்டே இருப்ப, எனக்கு அட்வைஸ் பண்ணுவ, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உன்னை பார்க்குறதுக்கு நான் பைப்பை பிடிச்சிக்கிட்டு மேலே வருவேன்ல, அதெல்லாம் என்னால் மறக்க முடியலை. பாரு, உங்கள் வீட்லேயே என்னை தத்தெடுத்துட்டாங்க, ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சந்தோஷ், நீ இல்லாமல் எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா என்று அவள் அழுது கொண்டே அவனின் ஷர்ட்டுக்கு ஒரு முத்தம் கொடுத்தாள். மறுபுறம், என்ன எல்லாரும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, இங்கே என்ன பிரச்சனை, எல்லாம் நல்லா இருக்குதானே என்று தேவகி கேட்க, ஆமாம், இவங்க கிட்ட சொன்ன உடனே இங்கே இருக்க பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருவாங்க பாரு என்று வாய்க்குள்ளேயே பல்லை கடித்து கொண்டே கூறினான் விஸ்வா. டேய், என்னடா ஆச்சு, எதுக்காக கத்திக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனை என்று தேவகி கூற, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, இதோ இந்த ஆளு தான். பாவமா சந்தோஷ், அவன் காலில் அடிபட்டு இருந்துச்சு, அதனால் நம்ம தேவா அண்ணா அவனோட ரூமில் படுக்க வச்சுட்டு வச்சுட்டு டாக்டரை கூப்பிட்டான். டாக்டர் பெயின் கில்லர் கொடுத்துருந்ததுனால பாவம் கொஞ்சம் தூங்கிட்டான்.
ஆனால் மனசாட்சியே இல்லாமல் மிதிச்சு அவனை போட்டு எழுப்பிட்டாரு. பாவம் அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுமா? வீட்டு வேலைக்காரனாக இருந்தாலும் அவனும் ஒரு சாதாரணமான மனுஷன் தானே. மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நம்ம கொடுக்க வேண்டாமா? ஏதோ பிறக்கும் போதே பணக்காரனாவே பிறந்த மாதிரி சீன் போட்டுட்ருக்காரு.
இன்னும் ஒரு வாட்டி ஏதாவது இவர் சொல்லட்டும், அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று விஸ்வா கூற, இதை கேட்டு தேவகியின் முகம் கோபத்தில் சிவந்தது. கொஞ்சம் கூட யோசிக்காமல் விஸ்வாவை அறைந்து விட்டாள். என்ன நினைச்சிட்டு இருக்க விஸ்வா? முதல்ல பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு கத்துக்கோ. என்னதான் இருந்தாலும் அவர் உன்னோட அப்பா, அவர்கிட்ட இப்படிதான் பேசுவியா நீ? நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ள நீ என்கிட்ட இருந்து அடி வாங்கிட்ட. இப்போ சந்தோஷமா உனக்கு? என்ன விஸ்வா இதெல்லாம்? ஏன் இப்படி பண்ற? அம்மாவை எதுக்கு இப்படி கோவப்படுத்தி பார்க்குற நீ? ஆ, ஏன் விஸ்வா இப்படியெல்லாம் பண்ற? எல்லாம் ஏன் தப்பு தான். உனக்கு நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன்ல, அதனால தான் நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க. போ, இங்கேருந்து போ. எதை எதை எந்த இடத்துல வைக்கணுமோ அதை தான் அந்த இடத்துல வைக்கணும். தலையில் தூக்கி வச்சுட்டு தான் இப்படி தான் ஆடும். இங்கே பார், என் கண்ணு முன்னாடி நிற்காத, இங்கே போயிடு என்று கோபமாக கத்தினாள். அவள் சொன்னதற்கான அர்த்தம் சந்தோஷுக்கு நன்றாகவே புரிந்தது. ஆனால் அவன் அமைதியாக அங்கேயே நின்று கொண்டிருந்தான். இங்கே சண்டை நடந்து கொண்டிருந்ததை பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு ஏதாவது பேசவே பயமாக இருந்தது. பாவம், இதையெல்லாம் பார்த்து ரொம்ப அமைதியாகவே அழுது கொண்டே நின்றான். திடீரென்று தேவகி சிறிது கூட மனசாட்சி இல்லாமல் அங்கே இங்கே நடக்கும் எல்லா பிரச்சனைக்கும் நீதான் காரணம் என்று கூறி அவன் காலில் அடிபட்டிருக்கிறது என்று கூட பாராமல் அவனை தர தர என்று இழுத்து கொண்டு ஸ்டோர் ரூமுக்கு சென்று அங்கே தள்ளிவிட்டாள். அவன் ஒரு டேபிளில் இடித்து கொண்டான். அவன் வலி தாங்க முடியாமல் சத்தம் விட்டு அழுதான். தேவகி மிகவும் கோபமாக இருந்தாள். இந்த சத்தம் எல்லாம் அவளுக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருந்தது. மறுபுறம், என்ன சொல்ற அர்ஜுன் நீ? உனக்கு எனக்கு புரியல, ஏன் இப்படி திடீர்னு சொல்ற? அவ இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷம் மட்டும்தான் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கா. நீ இப்போ அவகிட்ட போய் உன்னோட லவ்வை சொன்னாலும் அவ கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டா. ஏன்னா அவள் சந்தோஷம் தான் லவ் பண்ணுறா. ஏன் உனக்கு திடீர்னு இப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரில அர்ஜுன். என்னடா சொல்கிற, என்னாச்சு, ஏதா விளையாடுறியா என்று மறுபடியும் சத்யா கேட்க அர்ஜுன் ரொம்ப அமைதியாக இருந்தான். அதே நேரம் ஜனனி மைண்ட் முழுக்க சந்தோஷின் நினைவால் நிறைந்திருந்தது. அன்று சக்கரவர்த்தியின் வீட்டில் அந்த ஷவரில் இரண்டு பேரும் நனைந்ததும், அவர்களுக்கு ஒருத்தருக்கொருத்தர் கண்கள் சந்தித்து கொண்டதும், அவள் பாத்திரம் கழுவி கொண்டிருக்கும் போது ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்து அவள் தலையில் ஊற்றியதும், அவள் விளக்குமாறால் அவனை உதைத்ததும் எல்லாமே அவளுக்கு ஞாபகம் வந்தது. இந்த சிறு சிறு சந்தோஷம் அவள் மைண்டுக்குள் வந்து வந்து செல்ல அவளின் முகத்தில் ஒரு ஓரமாக கொஞ்சம் குறும்புத்தனம், கொஞ்சம் வெட்கம் மற்றும் கொஞ்சம் சிரிப்பும் வந்தது. மீண்டும் சந்திப்போம்.